என்னை பெத்திய மாதாவை என் இங்கிலீஷ் படுத்த என்ன பெத்த மாதாவனை ஏற்றி தலைவாரி இறக்கி சடை போட்டு அந்த ஈஸ்வரன் கோவிலுக்கு என்னை பெத்த அம்மானை எண்ணெய் கொண்டு போனேன்னா இந்த எண்ணெய் இருக்கும் வாசனைக்கும் எறும்பு வந்து கொண்டு கட்டும். எனக்கு வந்து இந்திர தானே இருந்தால் அந்த எறும்பை துடைப்பாங்க, ஏழை அழைப்பாங்க. எனக்கு வந்து இந்திரரை இல்லாத அந்த எறும்பை துடைக்கலையே ஏழை அழைக்கலையோ. நீ ஏழா கலைக்கிறம்மா இறங்கி வர என்ன பெத்தம்மா அஞ்சிரம்மா. என்னை பட்டணத்தை சீப்படுத்த என்ன பெத்த மாதாவை என்னை பார்த்து தலைவாரி பக்கம் சடை போட்டு இந்த பரமசிவன் கோவிலுக்கு நான் பால் கொண்டு போனாலும் இந்த பால் இருக்க வாசனைக்கு பாம்பு வந்து சுற்றுனத்த. எனக்கு வந்த பாண்டி வந்தானு இருந்தா அந்த பாம்பங்க அடிப்பாங்க, பாங்கியால் அடிப்பாங்க. எனக்கு அந்த பாண்டு வர இல்லாத அந்த பாம்பங்க அடிக்கலையே பாங்கியால் அடிக்கலையா. நான் பாங்கி கலைக்கிறோமா இந்த பட்டணத்தை வாடுறோமா. என்ன பெத்த மாதாவே என்னை கலைக்க வச்சு காட்டுக்கு போன தாயார இன்னைக்கு நான் களைச்சி படுக்கிறேன் இந்த கட்டடத்தை வாடுறோம்மா. என்னை உச்சி கிளிமாங்க என்னை பெத்தெடுத்த தாயார என் செயலாளர் உரமத்தில காய்க்குமாங்க. உரமத்தில் உரமத்தில் காய்ச்சத்தை இந்த செல்லாவத்தில் ஓடி பறந்துருந்தா என்னை பெத்தெடுத்த மாதாவே எனக்கு ஓ தெரியும் ரொம்ப மாச்சா. என்னை பச்சை கிளிமாங்க என்னை பெத்தெடுத்த மாதாவை பக்கத்தில் காய்க்குமாங்க. நான் பக்கத்தில் காய்ச்சத்தை என்னை பெத்தம்மா நான் பிறந்தடி காய்ச்சிருந்தா இந்த பாங்கி கலைக்கு மருந்த பட்டணத்தை என்னை பெத்த தயார நான் வாட மாட்டேன். என்னை பெத்தெடுத்த தாயார ஏ நெல் நெல்லுலாம் நெல்லு நெல்லு என்னை பெத்த மாதாவை நீ பெற்று செல்லாலும் அடிச்சு குமிச்சு நான் அரமானை வீட்டுக்கு ஐவரம் போனாலும் அந்த அரண்மனைக்குள்ளால என்னை பெற்ற ஐமன ராஜம்மாவை என்னை அரண்மனைக்கு வானான்னா என்னை பெற்ற அம்மா நீ அவசரமாக கிளம்புனா நான் அள்ளி கிளைக்கிறேன் நீங்கள் வச்ச அவதிகளை எனக்கு ரொம்ப மாச்சா.
என்ன பெத்த மாதாவ என் பொன் பையனை கையில் பிடிச்சி எங்கள் போலீஸ் அண்ணனோட போனு பேச்சு போனாளாம். எங்கள் போலீஸ் எங்கள் அண்ணன் என்னோட பொண்ணை குறை கேட்குதுன்னு நீ போன நேரத்து என்னோட பொண்ணை குறை கேட்டியா? என்னை தனி கலர் சட்டை போட்டு என்னை பெத்திய மாதாவை தங்க பையனை கையில் பிடிச்ச எங்கள் தாலிசி எங்கள் அண்ணா நீங்கள் தந்தி பேச்சு போனாலும் இந்த தங்க குறை கேட்குதுன்னு செத்த தந்தியை நிறுத்தினீங்க, என்னோட தங்க குறை கேட்பீங்க. என்னை பெத்தெடுத்த தாயார அந்த வெள்ளிமலை மேலே என்னை பெத்தெடுத்த தாயார எங்கள் புளி மைதுன்னு வேண்டாம்னு சொன்னாங்க. நான் வெள்ளி தேடி எடுத்து என்னை பெத்த அம்மா வேறு நாய் கையில் பிடிச்சி வேங்கச்சோட போனாலும் அந்த வேங்க மேலே விட்டு போனான். வேங்க மேலே போயாத எங்கள் தம்பி என் பெருமையில பாஞ்சதும் நான் செல்லா கலைக்கிறப்ப உங்கள் சீமை ஒரு அஞ்சுறப்ப.
Ujung.